ஆ ஆ அந்த அந்த வசனம் சிஸ்டர் வாசிங்க. எந்த அதிகாரம் எந்த வசனம் வாசிங்க? ரெண்டு பேதுருவா? ஒன்னு பேதுரு மூன்று. ஆ ஓகே. எதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானம்? அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானம். அது எதற்கு ஒப்பனையானது? அதுக்கு அதுக்கு முந்தின வசனத்தை படிச்சா தெரியும். என்ன வசனம் படிங்க? ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஓகே. ஆ அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். எந்த பேழை? நோவாவின் பேழை. எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் ஜல இந்த பூமியை அழித்த போது நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் மிருக ஜீவன்களும் காக்கப்பட்டது. எட்டு பேர், நோவாவோடு சேர்ந்த எட்டு பேர், எட்டு மனுஷர்கள் காக்கப்பட்டாங்க. அதை சொல்லி இருபத்தி ஒன்னாவது வசனத்துல அதற்கு ஒப்பனையான, அதுக்கு ஒப்பனையான அந்த இருபதாவது வசனத்துல சொல்லப்பட்ட கடைசி இருக்குல்ல, நோவாவும் அவனுடைய பிள்ளைகளும் எப்படி பேழையில பாதுகாக்கப்பட்டாங்களோ, இந்த ஜலத்தினால தேவன் இந்த பூமியை அழித்த போது எப்படி அவனும் அவனுடைய பிள்ளைகளும் பாதுகாக்கப்பட்டாங்களோ, அதற்கு ஒப்பனையான ஞான ஸ்நானமானது. அப்ப ஞான ஸ்நானத்தை எதற்கு கர்த்தர் ஒப்பனையாய் கொடுக்கிறார்? ரட்சிப்பு. எப்படி நோவாவும் அவனுடைய பிள்ளையும் பேழையில பாதுகாக்கப்பட்டாங்களோ அதற்கு ஒப்பனையானது இந்த ரட்சிப்பு, இந்த ஞான ஸ்நானம். நம்ம ஞானஸ்நானம் எடுக்கிறது சும்மா போய் தண்ணியில மூழ்கி எழும்புறது இல்ல. கர்த்தர் ஒரு ஒரு ஷூரிட்டி கொடுக்கிறார். என்ன? நான் உன்னை ரட்சிப்பேங்கிறார். ஹalleluya, praise the Lord. அதற்கு ஒப்பனையாய் அதுக்கு சொல்லியிருக்கார். என்ன? நோவா இப்படிதான் அன்னைக்கு ஜலப்பிரவாளம் வந்த போது அவனும் அவனோடு கூட இருந்த குடும்பத்தார் எட்டு பேர் பாதுகாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஞானஸ்நானம் எடுத்தேன்னு சொன்னா நீயும் பாதுகாக்கப்படுவ. Praise the Lord. Hallelujah, hallelujah. அது வெறும் தண்ணியில மூழ்கி எழும்பும் போது மாமிசத்துல இருக்கிற அழுக்க மட்டும் போக்காதான், என்ன செய்யுமா? ம்? உடன்படிக்கை, அவரை பற்றி கொள்ளுகிற ஒரு உடன்படிக்கைக்குள்ள நம்மளை நடத்தி செல்லும். ஞானஸ்நானம் என்ன செய்யும்? அவரை பற்றி கொள்ளும்படியான ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தும் ஆண்டவரோடு. ஒரு ஒப்பந்தத்தை ஆண்டவரோடு நம்ம ஏற்படுத்துவோம். நம்ம அநேக வேளையில ஒப்பந்தத்தை நம்ம மீறி நடந்தாலும் கூட அவர் என்ன செய்வார்? அந்த உடன்படிக்கை மத்தியஸ்தர் இருக்கிறார். ஹalleluya. அவர் அடிக்கடி அதை நினைப்பூட்டுவார், அடிக்கடி சொல்லுவார், நீ இப்படி பண்ணிருக்கிற, இப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணிருக்கிற, நீ ஞானஸ்நானம் எடுத்திருக்கிற, நீ இப்படி இந்த வழியில போக கூடாது, நீ அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யணும்னு அவரோடு ஒரு ஒப்பந்தத்தை பண்ண அது கிருபை தரும். ஹalleluya, praise the Lord, ஹalleluya. அது எதற்கு ஒப்பனையா இருக்குதான் ஞானஸ்நானம்?
எதற்கு ஒப்பனையா இருக்குது? ரட்சிப்புக்கு. கர்த்தர் எப்படி நோவாவை ரட்சித்தாரோ அதை போல நாம ரட்சிக்கப்படுவோம். அதை எடுத்தாலே ஒரு சூரிட்டி நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். என்ன? நான் நிச்சயமாய் இந்த பூமி அழியும் போது ரட்சிக்கப்படுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது என் மாமிச அழுக்க மாத்திரம் போக்கல, என்னை ஆண்டவருக்கு நெருங்க பண்ணுது. அதற்கு அதனால நான் ஒரு உடன்படிக்கையும் பண்ண எனக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். ஹல்லேலூயா, praise the Lord, ஹல்லேலூயா. ஒரு புதிய ஜீவனை கர்த்தர் கொடுக்கிறார்.